Hello friends, welcome to Rithanika Kitchen. இன்றைக்கி பார்க்க போகிறது சக்கரவள்ளி கிழங்குல குழாய் புட்டு எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். சக்கரவள்ளி கிழங்கு 3 எடுத்திருக்கேன். அலசிட்டு தோல் சீவிட்டு நைஸாக துருவிக்கலாம்.
துருவின கிழங்குல 2 ஸ்பூன் அரிசி மாவு சேர்த்துடலாம். ஈரப்பதம் இருக்கிறதால 2 ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துருக்கேன். நல்லா கலந்துடலாம்.
குழாய் புட்டில் கொஞ்சம் நெய் தடவி வச்சுருக்கேன். அதில் சக்கரவள்ளி கிழங்கை சேர்த்துடலாம். அடுத்து 1 ஸ்பூன் தேங்காய் சேர்த்துடலாம். 1 ஸ்பூன் அளவுக்கு சர்க்கரை சேர்த்துடலாம். அடுத்து சக்கரவள்ளி கிழங்கை வச்சிடலாம். எல்லாத்தையும் வச்சாச்சு. இப்போ மூடிடலாம்.
குக்கரில் தண்ணி வச்சு மூடியிருக்கேன். இது மேலே குழாய் புட்டை வச்சிடலாம். 5லேருந்து 7 நிமிஷத்தில் வேக வச்சு எடுத்துடலாம்.
வெந்ததை ஒரு தட்டில் மாற்றிடலாம். மீதி இருக்கிற சக்கரவள்ளி கிழங்கு துருவலை குழாய் புட்டில் சேர்த்து வேக வச்சிடலாம். நம்மளுடைய Sakkaravalli kizhangu kulai puttu ரெடி ஆயிடுச்சு. சக்கரவள்ளி கிழங்குல இனிப்பு இருக்கிறதால சர்க்கரை கம்மியாக சேர்த்துருக்கேன். சர்க்கரைக்கு பதில் நாட்டு சர்க்கரை வேணாலும் சேர்த்துக்கலாம். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். ரிதனிகா கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.